பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் எட்டு, இறை வார்த்தை முப்பத்தி ஆறு. மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையிலே விடுதலை பெற்றவர்களாய் இருப்பீர்கள். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த அதிகாலையிலே உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. அனுதினமும் ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாடி வந்திரு வந்து கொண்டிருக்கின்றோம். அவருடைய திருமுகத்தை பார்க்கின்றோம், அவரோடு பேசுகின்றோம், அவர் நம்மோடு பேசுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இதைவிட மேலான பாக்கியம் நமக்கு எதுவும் இல்லை. ஏனென்றால் உங்களையும் என்னையும் அவருடைய சாயலாக உருவாக படைத்த அன்பு தெய்வம் நம்மை தேடி வரும் பொழுது அவரை நாம் ஏற்றுக்கொண்டோமே என்றால் நமக்குள் ஒரு மகிழ்ச்சி, விண்ணகமே மகிழ்ச்சி கொள்கின்றது. எனவேதான் இந்த அதிகாலையிலும் உங்களை அவர் அழைத்திருக்கின்றார். அவருடைய திருமுகத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம், அவர் நம்மோடு பேசுவதை கேட்டுக்கொண்டு இருக்கின்றோம். எனவே இந்த நாளிலே முழுமையாக நம்மை ஒப்பு கொடுப்போம். நம்மை மட்டுமல்ல, நம்மளுடைய குடும்பத்தை ஒப்பு கொடுப்போம், பிள்ளைகளை ஒப்பு கொடுப்போம், நமது தொழிலை ஒப்பு கொடுப்போம், கடந்து செல்லக்கூடிய பாதைகளை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் எல்லாவற்றையும் பொறுப்பெடுத்து அருமையாக இந்த நாளிலே நம்மை வழி நடத்துவார். பிரியமானவர்களே, அநேக வாழ்க்கையிலுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? கடன் பிரச்சனையினால் வரக்கூடிய மனக்காயம். அநேக மக்கள் என்னோடு தொடர்பு கொண்டு என்னிடம் சொல்கிறார்கள், ஃபாதர், எனக்கு ஏன் இப்படி ஒரு கடன் பிரச்சனை வந்தது? நான் மற்றவர்களுக்கு உதவி செய்தேனே, நான் என்னுடைய பணத்தையும் கொடுத்து மற்றவர்களிடம் கடன் வாங்கி என்னுடைய நண்பருக்கு நண்பிக்கு உதவி செய்தேனே, ஆனால் அவர்கள் அந்த பணத்தை கொடுப்பது இல்லை. அவர்கள் எங்களுக்கு தெரியாமலே வீட்டை காலி பண்ணி சென்று விட்டார்கள். நான் இப்பொழுது இருபது லட்சம், முப்பது லட்சம், நாற்பது லட்சம் ரூபாய் கடன் பிரச்சனையில் இருக்கின்றேன். என்னுடைய சொத்தை வித்தாவது அந்த கடத்தை கொடுத்து விட வேண்டும் என்று சொல்லி என்னுடைய சொத்தை நான் விற்பதற்காக, வீட்டை விற்பதற்காக அலைந்து திரிந்து கொண்டு இருந்தேன் இருக்கின்றேன். நான் எந்த ஒரு தவறும் செய்யவில்லை என்று என்னோடு பகிர்ந்து கொண்ட அநேக மக்கள் உண்டு. பிரியமானவர்களே, நாம் சில நேரங்களில் நல்ல காரியங்கள் செய்யும் பொழுது இதேபோல் பிரச்சனைகள் வருவது உண்டு. ஏன் தெரியுமா? நாம் ஒரு நல்ல காரியத்தை செய்யும் பொழுது யாருக்கு செய்கிறோம் என்பதை அறிந்து நாம் செய்ய வேண்டும். எந்த நபருக்கு செய்கிறோம் என்று புரிந்து நாம் செய்ய வேண்டும். எனவேதான் ஆண்டவருக்கு முன்பாக அமர்ந்து முதலில் ஆலோசனை கேட்க வேண்டும். இவர் இவ்வளவு பிரச்சனையில் இருக்கின்றார், உண்மையிலே நான் அவருக்கு உதவி செய்யலாமா என்று ஆண்டவரிடம் ஒரு ஆலோசனை கேட்டு நீங்கள் உதவி செய்தீர்கள் என்றால் உண்மையிலும் உண்மையுமாக ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். நல்ல மனிதர்களும் இருக்கிறார்கள். சில பேர் மருத்துவமனையில் தன்னுடைய பிள்ளைகளை சேர்க்க பணம் இல்லாமல் திண்டாடுவார்கள். நான் எப்படியாவது தந்து விடுகிறேன் என்று குணமடைந்து வந்த பிறகு பணத்தை கொடுக்கிறார்கள். அப்படிப்பட்ட நண்பர்களையும் உறவினர்களையும் அநேக பிள்ளைகளையும் நான் பார்த்து இருக்கின்றேன். ஆனால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இந்த உலகம் சாத்தானுடைய கரத்தில் இருக்கின்றது. மனிதன் எந்த நேரத்திலும் தன்னுடைய மனதை மாற்றிக்கொள்வான். எனவேதான் இந்த நாளில் நாம் வாசிக்க கேட்டோமே, மகன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு விடுதலை கொடுத்தார் என்றால் உண்மையிலே நீங்கள் விடுதலை பெற்றவர்களாய் இருப்பீர்கள். அப்படி என்றால் நம்முடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலை தேவைப்படுகின்றது, நமக்கு ஒரு ஆறுதல் தேவைப்படுகின்றது, ஒரு ஆற்றல் தேவைப்படுகின்றது, ஒரு வல்லமை தேவைப்படுகின்றது. இவை எல்லாவற்றையும் தரக்கூடிய மெய்யான தெய்வம் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். எனவே நாம் அவரை சிக்கன பிடித்து கொள்ள வேண்டும். அவரை நாம் சிக்கன பிடித்து கொள்ளக்கூடிய வேளையிலே அவர் நம்மோடு பேசுவார். நீ யாருக்கு உதவி செய்யலாம், எப்படிப்பட்டவர்களை சந்திக்கலாம் என்று அவர் நம்மோடு பேசுவார். நாம் விடுதலை அடையாதபடி மற்றவர்களை விடுதலை அடையும்படியாக அவர்களோடு பேசும் பொழுது உண்மையிலே அவர்கள் விடுதலை பெற்றவர்களாய் மாற மாட்டார்கள். ஏனென்றால் முதலில் அந்த மாற்றம் உங்களிடம் இல்லை. எனவேதான் ஒரு குடும்பத்தில் பாவத்தை கொண்டு வருகிறது யார் தெரியுமா? குடும்ப தலைவனாய் இருக்கலாம் அல்லது குடும்ப தலைவியாய் இருக்கலாம். இந்த இரண்டு பேர்களில் யாராவது ஒருவர் தான் பாவங்களை வீட்டுக்குள் கொண்டு வருகிறார்கள். எனவே நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் சில பேர் என்ன செய்வார்கள் தெரியுமா? பெரிய பெரிய கம்பெனிகள் நடத்துவார்கள், நல்ல வருமானம் இருக்கும். ஆனாலும் அவர்கள் லஞ்சம் வாங்குவார்கள். ஒரு வேலையை கொடுப்பதற்கு மற்றவர்களை ஏமாற்றி பணத்தை பறிப்பார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களும் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவ்வாறு நீங்கள் செய்துவிட்டு தான தர்மம் செய்யக்கூடிய நேரத்திலே ஆண்டவர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஏழாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். செல்வர் ஏழையை அடக்கி ஆளுவார், கடன் பட்டவர் கடன் கொடுத்தவருக்கு அடிமையாக மாறுகின்றார். அன்பார்ந்தவர்களே, எவ்வளவு உண்மை பாருங்கள். இந்த இறை வார்த்தை, ஆண்டவருடைய வார்த்தைகள் எல்லாம் ஆற்றல் மிக்கதா இருக்கின்றன. எனவே தான் நாம் கடன் பட்டுவிட்டோமே என்றால் அந்த கடன் யாரிடம் வாங்கியிருக்கிறோமோ அவர்களுக்கு அடிமையாய் மாறுகின்றோம். இவை எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை கொடுக்கக்கூடிய அன்பு நேசர் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அதே போல் நீதிமொழிகள் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். கடனை திருப்பி கொடுக்க உனக்கு ஒரு வழியும் இல்லாதிருந்தால் நீ படுத்திருக்கையில் உன் படுக்கையும் பறி போகும் அல்லவா? அன்பார்ந்தவர்களே, இதுவும் எவ்வளவு உண்மை பாருங்கள். எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி, அவர் ஒரு மனிதருக்கு ஒரு இரண்டு மூன்று லட்சம் ரூபாய் கடன் வாங்கி கொடுத்திருக்கின்றார். அந்த மனிதரிடம் திரும்ப திரும்ப கேட்டும் அவர் கொடுக்கவில்லை. கடைசியில் என்ன நடந்தது தெரியுமா? யாரிடம் கடன் வாங்கினாரோ அந்த மனிதன் கூட ஒரு பத்து பேரை கூட்டிக் கொண்டு அவருடைய வீட்டிற்கு முன்பாக வந்து மிகவும் அசிங்கமாக அவமானமாக பேசி அவருடைய வீட்டுக்குள் கடந்து வந்து வீட்டை விட்டு வெளியிலே போகாதபடி, நீ இந்த நாளில் பணத்தை தரவில்லை என்றால் நாங்கள் இந்த இடத்தை விட்டு போக மாட்டோம் என்று சொல்லி அடம் பிடித்து இருந்ததாக என்னோடு பகிர்ந்து கொண்டார்கள். அன்பார்ந்தவர்களே, இதேபோல் சூழ்நிலைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வரலாம். அவ்வாறு வரக்கூடிய வேளையிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் வாருங்கள். இயேசுவே, ஏன் எனக்கு இப்படி ஒரு நிலைமை? இதிலிருந்து எனக்கு ஒரு மீட்பை தாரும் அப்பா, வழிகளை உருவாக்கி தாரும் ஆண்டவரே என்று சொல்லி நீங்கள் கேட்கும் பொழுது உண்மையிலே ஆண்டவர் உங்களுக்கு அந்த ஆசீர்வாதங்களை தருவார். அதே போல் சில பேர் ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு பாவம் செய்வார்கள். அந்த பாவத்தினால் அந்த அவர்கள் அதிலிருந்து வெளியிலே வர முடியாதபடி சிக்கி தவிப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை நான் பார்த்து இருக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, மற்றவர்களை ஏமாற்றுகிறவர்களுக்கு ஒரு பொழுதும் கடவுள் துணையாய் இருக்க மாட்டார். பாருங்கள், நல்ல சம்பாத்தியம் பண்ண பிறகும் கூட லஞ்சம் வாங்குவார்கள், லஞ்சம் கொடுப்பார்கள். வாங்குவதும் தப்பு, கொடுப்பதும் தப்பு. எனவே இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களிலே உண்மையோடும் உத்தமத்தோடும் இருக்க வேண்டும். பாருங்கள், திருச்சபை நமக்கு நாற்பது நாட்களை கொடுத்திருக்கின்றது. இந்த நாற்பது நாட்கள் நம்ம நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் அமர்ந்து நம்மையே மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஓகே, நான் இவ்வளவு தவறுகளை செய்திருக்கின்றேன், இனி மனம் திருந்துவேன், திரும்புவேன் என்று சொல்லி ஆண்டவரிடம் வாருங்கள். அவர் உங்களை ஏற்றுக்கொள்வார். அந்த கடன் பிரச்சனையினால் வரக்கூடிய அந்த மன காயம் கண்டிப்பாக உங்களுக்கு ஆறும். ஏனென்றால் கடன் கடன் வரப்படக்கூடிய வேளையிலே மற்றவர்கள் பேசக்கூடிய அந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஒரு மன காயத்தை கொண்டு வரும். இதை நீங்கள் இந்த நாளில் உணர்ந்து இருந்தால் ஆண்டவரிடம் திரும்புங்கள். ஆண்டவர் உங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வார். சில மணித்துளிகள் என்னோடு இணைந்து நற்கருணை நாதரிடம் மன்றாடுவீர்களா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை தேடி வந்து எங்களை நாங்கள் எப்படி சிந்தித்து அறிந்து புரிந்து நடக்க வேண்டும் என்பதை நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீரே. நீர் எங்களுக்கு வாக்கும் கொடுத்தீரே. மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையாகவே விடுதலை பெற்றவர்களாய் இருப்பீர்கள் என்று. ஆம் தகப்பனே, இந்த நாளில் எங்களுக்கு ஒரு விடுதலை தேவைப்படுகின்றது. இந்த நாளில் எங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் தேவைப்படுகின்றது. இந்த நாளிலே யார் யாரெல்லாம் எங்களுக்கு எதிராக செயல்படுகிறார்களோ அவர்கள் நடுவில் இருந்து எங்களுக்கு ஒரு விடுதலையும் ஆற்றலும் தேவைப்படுகின்றது. நீரே எங்களுக்கு துணையாய் கடந்து வருவீராக. தகப்பனே, மற்றவர்களுக்கு உதவி செய்து செய்து நாங்கள் கடன்பட்டு இருக்கின்றோம். இந்த நாளிலே அந்த கடன் பிரச்சனையினால் மன காயத்தோடு இருக்கின்றோம். எங்களுடைய மன காயங்களை எடுத்து மாற்ற இந்த நாளிலே எங்களோடு கூட கடந்து வாரும் தகப்பனே. உமது பிள்ளைகளாகி எங்களை கைவிட்டு விடாதையும் எங்களை ஏற்றுக்கொள்ளும். இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்கின்றீர். அதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். அதை கேட்டு பதில் தருகின்றீர். அதற்காக உமக்கு நன்றி அப்பா. மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார், ஆசீர்வதிக்கின்றார். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதங்களை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.